அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயரின் தொடக்க எழுத்துகள் வே, வோ, கா, கி, வை. முதலாவதாக வே எழுத்து பெயர்கள்: வேதஸ்யா பெயர் எண் 31, வேகாசினி பெயர் எண் 29, வேதன்சிகா பெயர் எண் 38, வேக்ஸா பெயர் எண் 22, வேதிகாசினி பெயர் எண் 37, வேஷ்மா பெயர் எண் 25, வேதிஷா பெயர் எண் 30, வேதாக்சினி பெயர் எண் 38, வேஷ்வினி பெயர் எண் 32, வேதாந்திகா பெயர் எண் 39, வேல்விசா பெயர் எண் 30, வேத உமையா பெயர் எண் 34, வேங்குழலி பெயர் எண் 42, வேதினி பெயர் எண் 27, வேதகி பெயர் எண் 25, வேணுகா பெயர் எண் 26, வேதவர்ணா பெயர் எண் 36, வேன்சிகா பெயர் எண் 28, வேயழகி பெயர் எண் 30, வேத்விகா பெயர் எண் 30, வேதர்சனா பெயர் எண் 38, வேதவாகினி பெயர் எண் 38, வேணிகேஸ்வரி பெயர் எண் 43, வேண்மதி பெயர் எண் 31, வேதாசினி பெயர் எண் 36, வேதியா பெயர் எண் 23, வேனிஷா பெயர் எண் 26, வேனிலா பெயர் எண் 21, வேதவாகினி பெயர் எண் 38, வேதசேனா பெயர் எண் 35, வேதசுருதி பெயர் எண் 48. அடுத்ததாக கி என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்கள்: கிருசிதா பெயர் எண் 25, கிஷாந்தினி பெயர் எண் 28, கிர்தன்யா பெயர் எண் 22, கிரந்தனா பெயர் எண் 27, கிரத்யா பெயர் எண் 17, கிருத்திகயா பெயர் எண் 26, கிரேசிகா பெயர் எண் 22, கிவ்யாஸ்ரீ பெயர் எண் 17. கிருத்வினி பெயர் எண் 28. கிரிஷ்யா பெயர் எண் 16. கிருஷ்விகா பெயர் எண் 30. கிரிசாலி பெயர் எண் 19. கிருதிவர்ஷினி பெயர் எண் 45. கிரிஷன்யா பெயர் எண் 22. கிருதிலயா பெயர் எண் 27. கிருஷிகா பெயர் எண் 23. கிரண்யவெண்பா பெயர் எண் 32. கிதிகா பெயர் எண் 17. கிருபாளினி பெயர் எண் 24. கிரீஷா பெயர் எண் 24. அடுத்ததாக கா எழுத்து பெயர்கள். காவிஸ்னா பெயர் எண் 25. கார்மிகா பெயர் எண் 14. கார்விதா பெயர் எண் 23. கானவிகா பெயர் எண் 21. கார்னிகா பெயர் எண் 15. கார்ஷிதா பெயர் எண் 25. காஞ்சரி பெயர் எண் 14. காஸ்விகா பெயர் எண் 23. அடுத்ததாக வை எழுத்து பெயர்கள். வைதுர்யா பெயர் எண் 27. வைபவி பெயர் எண் 24. வைஷ்ணிகா பெயர் எண் 25. வைதிதா பெயர் எண் 28. வைகா பெயர் எண் 13. வைணவி பெயர் எண் 21. வைதிசா பெயர் எண் 27. வைசிகா பெயர் எண் 22. வைஷ்ணா பெயர் எண் 22. வைரமதி பெயர் எண் 26. நன்றி.